விஷ்ணுவனுடைய அம்சாவதாரமாக கொண்டாடப்படுபவர் வேதவியாசர். ஐந்தாவது வேதமாக போற்றப்படும் மகாபாரதத்தையே நமக்கு கொடுத்தவர். அவர் எளியவர், பணங்காசற்றவர். ஆனாலும் எப்பேற்பட்ட சொத்தை மனித வளத்துக்காக கொடுத்துள்ளார். அப்ப எளியவர்களாக இருப்பினும் ஏழைகளாக இருப்பினும் தம்மிடத்தில் இருப்பதை பிறரோடே பங்கு கொள்ள வேணும், பிரித்து கொடுக்க வேணுங்கிறதை அவரிடத்திலிருந்தே தெரிஞ்சுக்கிறோம். மனு தர்ம சாஸ்திரத்திலே மனு பகவான் ஒருத்தொருத்தரும் சம்பாதிப்பதில் 6ல் 1 பங்கை தர்ம காரியத்துக்காக செலவழிக்க வேணும் என்று எழுதி வைத்துள்ளார். ஒருத்தொருத்தருக்கும் தானம் கொடுப்பதற்கும் தர்மம் செய்வதற்கும் அதிகாரம் உண்டு. அவ்வதிகாரத்துக்கு தக்கா போலே அவசியம் அதை செய்ய வேணும். அப்படி யார் செய்யாமல் இருக்கிறானோ, நல்ல பணக்காரனாக இருந்தும் கொடுக்காதவனாக இருக்கிறானோ, அவனுடைய கழுத்தில் கல்லை கட்டி கடலில் இறக்கி விடு என்று ஒருத்தனை சொன்னார். அதே விதுரர் மற்றொரு புறத்திலிருந்து பார்த்து, ஒருத்தன் ஏழே, ஆனால் இல்லாம இருந்தும் எந்தவித பொறுமையும் மற்றும் இருக்கிறான். நம்மிடத்துல ஏற்கனவே இல்லை, அப்ப பொறுத்து கொள்ளும் மனப்பான்மையாவது வேணும். நாம கஷ்டப்படுறவா, அப்ப கஷ்டத்தை ஏத்துண்டு தான் ஆகணும். நான் கஷ்டப்படுறவன் தான், ஆனா எல்லா சுகமும் எனக்கு வேணும்னு சொன்னால் கிடைக்கும். அது உடனடியாக கிட்டாது. முயற்சி செய்து உழைத்து உழைத்துத்தான் அந்த நிலைமையை அடைய முடியும். ஆனா ஏழை மக்கள் யார் உழைத்து உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்காளோ அதில் அநேகமா பலர் 99% தங்களுடைய பழையதை மறக்கவே மாட்டார்கள். பிறக்கறச்சே பணக்காரனா பிறந்துட்டான்னு வச்சுங்கோ, அப்ப கஷ்டம் அவனுக்கு தெரியவே போறதில்லை. ஆனா பிறந்து வளரும் போது ஏழ்மையில் இருந்து பிற்பாடு உழைத்து ஒருத்தர் முன்னேறி இருந்தார்னால், அப்ப ஏழ்மையில இருக்கிறச்சே போட்டுண்ட சொக்கா, இல்ல கிழிஞ்ச செருப்பு, இல்ல வச்சுண்ட சைக்கிள், இத போல ஏதான் ஒன்ன ஞாபகமா வச்சுப்பா. பழச நாம மறந்து போடக்கூடாது, பறக்க ஆரம்பிக்க கூடாது, பூமியில கால் பதிந்திருக்கணும் என்று நினைக்கிறார்கள். இது ஒருத்தொருத்தனுக்குமே உண்மை. ஆகையால் யாராக இருந்தாலும் கொடுக்க வேண்டும், ஏழையாக இருந்தாலும் பொறுமை வேண்டும், பணக்காரனாக இருந்தாலும் பொறுமை வேண்டும். யார் பொறுக்கிறானோ அவன் பூமியே ஆள்கிறான். இதை நம்ம ஒத்தொத்தரும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கிறது முக்கியம். உடனே நம்மள இப்ப நான் என்ன சம்பளம் வாங்குறவன், விதுரர் சொல்றபடிக்கு ஏழைன்னு கேட்டகரைஸ் பண்ணிக்கலாமா, இல்ல நடுத்தர மக்கள்னு நினைச்சுக்கலாமா, இல்ல பணக்காரன்னு நினைச்சுக்கலாமா, நாங்க மிடில் கிளாஸா அப்பர் மிடில் கிளாஸா, இதெல்லாம் நம்ம உடனே யோசிச்சிட போறோம் பாருங்க. இதுக்கெல்லாம் விதுரர் நன்னாவே சமாதானம் சொல்லி வச்சிருக்கார். யாரும் மிடில் கிளாஸும் இல்லை, அப்பர் மிடிலும் இல்லை, அப்பர் கிளாஸும் இல்லை. மோட்சத்துக்கு போறதுங்கிற பொறுத்த வரைக்கும், ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நாம இன்னும் கிளாஸ் ஒசரணம் ஒசரணம்னு ஆசைப்பட்டு இருக்கிறவாளே தவிர நாம எந்த அப்பர் கிளாஸுக்கும் போயிடல. யார் அப்பர் கிளாஸ்னு சொன்னால் அன்றிருந்த ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், இவர்களைத்தான் அந்த உயர்ந்தோர்கள்னு சொல்லலாமே தவிர அவர்களானா அப்படி சொல்லிக்கவே மாட்டேங்கிறா. நீசனேன் நிறை ஒன்றுமிலேன் என் கண் பாசம் வைத்த பரம்சுடர் சோதிக்கே. அடியேன் பரமநீச்சன், மிகத் தாழ்ந்தவன், பெருமானை அடைவதற்கு என்னிடத்தில் என்ன உள்ளது, என்ன தகுதி உள்ளதுன்னு ஆழ்வார் சொல்லிடுறார். ஆனா நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்ம ஒத்தத்தரும் பகவான் அடையணுமே, பக்தனா இருக்கமே, அதற்குரிய தகுதி நமக்கு இருக்கா? என்னைக்கான அவர் உள்ளத்தின்படி நடந்துட்டு இருப்போமா? வீட்டுல பேச்சுவார்த்தை அவர் பிடித்தபடி நடக்கிறோமா? நாம எப்படி கோவிச்சுக்கிறோமோ, எப்படி சண்டை போடுறோமோ, இதெல்லாமா தர்மத்துல சொல்லியிருக்கு, இதெல்லாமா கண்ணனுக்கு பிடிச்சதா இருக்க போறது? இந்த நினைவு நம்ம ஒத்தொத்தரிடத்திலையும் வர வேண்டும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் நிகழத்தான் போகின்றன. காமமும் குரோதமும் வாழ்க்கையை விட்டு தொலைஞ்சுட போறதில்லை. தொலைஞ்சுடுத்துனா அன்னைக்கு வைகுண்டத்துக்கே போட மாட்டோமா? அப்புறம் சம்சாரத்தில் இருக்க மாட்டோமே. சம்சாரத்தில் இருக்கும் வரை, இப்பூவுலகத்தில் வாழும் வரை குற்றங்கள் நிகழத்தான் போகின்றன. ஏதோ சில பாபங்களை சேர்க்கத்தான் போகிறோம். ஆனால் அதுல ஒண்ணு ஜாகிரதையா இருக்கணும், தெரிந்து சேர்த்ததாக இருக்கக்கூடாது. அந்த பாவத்தை பண்ணிட்டு அதுக்கு அனுதாபப்படாமல் இரக்கப்படாமல் இருப்பதும் கூடாது. அப்படி பண்ணிட்டாத்தான் பெருமான் பொறுமையே இழந்து போகிறார். ஆகையால் குற்றங்கள் நேரலாம், அதை குறைத்து கொள்ள வேண்டும். போன வருஷம் பண்ணிருக்கிற பாபத்தை விட இந்த வருஷம் குறைச்சுட்டேன், மெச்சூர் ஆறேன், பக்தி வளருகிறது, மெதுமெதுவா பாபத்தை குறைச்சுட்டேன். ஆனா என்ன பண்றது, சம்சாரத்துல இருக்கிறதுனால தெரியாத்தனத்தாலே காமத்துக்கு வசப்பட்டு கோபத்துக்கு வசப்பட்டு சில சில குற்றங்களை புரிந்து விடுகிறேன். கண்டிப்பா பெருமான் அத்தை க்ஷமித்து ஏற்றுக்கொள்வார். இந்த எண்ணம் முக்கியம். ஆனா தைரியமா நாம பண்ற தப்பு தான் சரி அப்படின்னு ஒருத்தன் பண்ணி கொண்டிருந்தானால் ஒரு நாளும் அவர் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. ஆகையால் ரெட்ட ரெட்டையா பார்த்துன்னு வந்திருக்கோம். அதுல இப்ப கடைசி ரெட்டை சொல்ல போறார். துவாபிமௌ புருஷ வியாக்ர சூரிய மண்டல பேதினௌ. இந்த இருவரும் சூரிய மண்டலத்தை தகர்த்து கொண்டு இன்னும் உயரப்போய் உயர்ந்த கதியை அடைய போகிறார்கள். அர்ச்சிராதி மார்க்கத்திலேயே போடுவார்கள். யாரவர்கள்? பரிவ்ராட் யோகயுக்தச்ச ரணேச்ச அபிமுகோ ஹதஹ. பரிவ்ராட் யோகயுக்தச்ச, யாரொருத்தன் நல்ல யோகத்தை பிராக்டிஸ் பண்ணிருக்கானோ, நல்ல யோகியோ, அந்த யோகி கண்டிப்பாக சூரியகதியை தாண்டி போகிறான். பரிவ்ராட் யோகயுக்தச்ச ரணேச்ச அபிமுகோ ஹதஹ. அடுத்தது ரணே யுத்த பூமியிலே அபிமுகோ ஹதஹ, புறமுதுகிடாமல் பிற்கால் வைக்காமல் பிடித்த கத்தி கையிலிருந்து நழுவாமல் நேர்மையான வீரப்போர் புரிந்து யாரொருத்தன் வீரமரணம் அடைகிறானோ அவனும் சூரிய மண்டலத்தை தாண்டி போகிறான். ஆக இருவர், யாருக்கு யோகம் கைகூடி இருக்கிறதோ அவனும் முக்தி அடைகிறான். யாரொருத்தன் தனக்கு விதிக்கப்பட்ட தர்மமான போர் புரிதலை யுத்தேச்சாப்யபலாயனம்னு சொல்லுவார்கள். பிற்கால் வைக்க கூடாது, புறமுதுகிடுவது கூடாது, யார் கையில் ஆயுதம் இல்லையோ அவர்களோட சண்டை செய்வது கூடாது. இப்படி நல்ல பண்பாட்டை போரில் எவனொருத்தன் பின்பற்றுகிறானோ அவனும் உயர்ந்த கதியை அடைகிறான். ஆண்டாளுடைய அழகான பாசுரம்.
கற்றுக்கரவை கணங்கள் பலகழந்து செத்தார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றம் ஒன்னில்லாத கோவலர்தம் பொற்கொடியே. ஒரு கோவலனை பார்த்து ஆண்டாள் குற்றமே இல்லாதவனேன்னு கொண்டாடுகிறாள். அவனுக்கு என்ன குற்றம் கிடையாதுன்னா, கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து ஒருத்தனே பல கரவ மாடுகளை கறந்துடுவானா. அப்படின்னா தாம் பார்க்க வேண்டிய தர்மத்திலேருந்து விலக மாட்டார். அவருக்கு இருக்கிறவர் யாதவர், எதுகுலத்திலே பிறந்தார், இடையனாக இருக்கிறார். அந்த இடையர்கள் கண்டிப்பா தினப்படி பாலை கறந்தாகணும், விடாமல் கறக்கிறான். கரவகள் பலகரந்து செற்றார் திரளழிய சென்னு செரு செய்யும். தப்பித்தவறி கண்ணனை கொல்லுவதற்கு யாரானும் வந்தால் பகைவர்கள், விரோதிகள், அவர்கள் திரளழிய, அவர்களுடைய திரளை போக்க சென்னு செரு செய்யும். அவ இங்க வர்ற அளவுக்கு காத்துட்டு இருக்க மாட்டானா, இவன் தான் சிங்கத்தின் குகைக்குள்ள போய் அதன் பிடரிய உலக்குகிறான். சென்னு செரு செய்யும் குற்றமுல்லில்லாத, அப்ப தன்னுடைய தர்மமாகிற தினப்படி பால் கரத்தலை விடாமல் செய்கிறான். கண்ணனுக்கு ஆபத்து நேரிட்டால் தைரியமா யுத்தத்திலே எதிர்த்து போகிறான். அப்போதும் கையில் ஆயுதமில்லாம எதிரி வந்தால் அவர்களை கொல்லுவதில்லை, யுத்தத்தில் புறமுதுகு காட்டுவதில்லை. தான் குகைக்குள் சென்று சிங்கத்தின் பிடரியை உதறுகிறான். அப்படி இருக்கிறவன் தான் குற்றம் இல்லாதவன் என்ன ஆண்டாள் கொண்டாடுறா. அதே போலத்தான் இங்கேயும் சொல்லப்பட்டிருக்கு. பரிவிராட் யோகயுக்தஸ்ய ரணேச்ச அபிமுகோ ஹதஹ. நன்னா தைரியமா சண்டை போட்டு வீரஸ்வர்க்கம் அடைகிறான் இல்லையோ, வீரமரணம் அடைந்து விட்டால் அவனும் சூரியலோகத்தை தாண்டி போகிறான். இப்ப இந்த ரெண்டுலயும் ஒன்னிலே பக்தி யோகம் சொல்லப்பட்டிருக்கு, மத்தொன்னில் கர்மயோகம் சொல்லப்பட்டுள்ளது. இப்ப இதுதான் அடிப்படை செய்தி. ஸ்லோகத்தை மேலெழுந்த வாரியா பார்த்தா யார் யோகியோ அவன் சூரிய மண்டலத்தை தாண்டார், யார் சண்டைக்களத்துல போட்டு வீரமரணம் அடைகிறாரோ அவரும் சூரிய மண்டலத்துல தாண்டார். இது ரெண்டுத்துக்கும் அர்த்தம் என்ன? யார் யோகின்னு சொன்னால் பக்தி யோகின்னு அர்த்தம். கண்ணன் கீதையில் 6வது அத்தியாயம் பிறந்தது. அதனுடைய கடைசியில சொல்றார், தபஸ்விப்யா அதிகா யோகி ஞானிபியோபி மதோதிக கர்மிபியச்ச அதிகா யோகி தஸ்மாத் யோகி பவார்ஜுன. கேவலம் தவம் புரிவனை விட, கேவலம் கர்மத்தை செய்பவனை விட, கேவலம் ஞானத்தை வளர்த்து கொள்ளுபவனை விட இவன் சிறந்தவன். இந்த யோகிதான் மிகச் சிறந்தவன். நான் கீழே 2வது அத்தியாயத்திலிருந்து கர்மயோகம் ஞான யோகத்தை நன்னா உபதேசித்திருக்கேன் அர்ஜுனா. இப்ப 6வது அத்தியாயம் வந்துருச்சு. கீழே சொன்ன கர்மயோகம் ஞான யோகம் முடிஞ்சு போச்சு. இப்ப புதுசா ஒரு யோகம் சொல்றார் கண்ணன். இந்த யோகம் யாருக்கு கை வந்திருக்கோ அவன் கீழே சொல்லப்பட்ட அனைத்து யோகிகளை காட்டிலும் உயர்ந்தவன். யோகி நாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமே யுக்த தமோமதா. கீழே சொல்லப்பட்ட யோகிகள் அனைவரை காட்டிலும் யோகினாமபி சர்வேஷாம் மத்கதேன அந்தராத்மனா, என்னிடத்திலேயே உள்ளத்தை செலுத்தி இருக்கிற யோகி. ஆத்மாவிடத்துல உள்ளத்தை செலுத்தி இருந்தா அவன் ஞான யோகி.
பகவானிடத்திலேயே உள்ளம் இருந்திருந்தால் அவன் பக்தி யோகி. கீழே சொல்லப்பட்ட ஞான யோகியை காட்டிலும் கைவல்யார்த்தியை காட்டிலும் பகவல்லாபார்த்தி பக்தி யோக நிஷ்டன் உயர்ந்தவன். அதனால யோகினாமபி சர்வேஷாம், பக்தி அனைத்தையும் காட்டிலும் சிறந்ததல்லவா? கர்மயோகத்தை விட ஞான யோகத்தை விட பக்தி யோகம் மிகச் சிறந்தது. மன்மனாபவ மத் பக்தா மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வேஷ்வசி த்வைவம் ஆத்மானம் மத்பராயணஹா எனும் 9வது அத்தியாய கடைசியில கண்ணனை சொல்லப்போறார். இதுதான் அவனிடத்துல ஏற்பட்ட யோகம்தான் பக்தி யோகம். பக்தி யோக நிஷ்டன் யாரோ அவன் சிறந்த கதி அடைகிறான். பரிவ்ராட்டு யோகயுக்தச்ச. அதே விஷயத்தை தேஷாம் சததயுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தியோகம் தம் ஏனமாம் உபயாந்திதே. கண்ணன் மற்றொரு இடத்துல கீதையில சொல்றார், தேஷாம் சததயுக்தானாம், என்னோட எப்போதும் கூடியிருக்கணும்னு ஆசைப்படுறவர், பஜதாம் பிரீத்தி பூர்வகம், எப்போதும் என்னை பஜனம் பண்ணுபவர். யார் ஒருத்தன் என்னையே பஜனை பண்றானோ, யார் என்னோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறானோ அவர்களுக்கு பிரீத்தி பூர்வகம், நான் அதீத அன்போடே மிக பிரீத்தியோடே ததாமி புத்தி யோகம், அவர்களுக்கு நான் புத்தியை கொடுக்கிறேன். அந்த புத்தியை கொண்டு ஏனமாம் உபயாந்திதே, அவர்கள் என்னையே வந்து அடைந்து விடுகிறார்கள். அப்ப கண்ணனே அந்த யோகத்தை கொடுக்கிறார். பக்திங்கிறது நாம பிராக்டிஸ் பண்ண வேண்டியது. ஆனா அந்த பக்தி கிடைக்கணுமே. ஆர் கொடுப்பார்கள் என்னால் பகவானே கொடுக்கிறான். நாம பெருமானிடத்தில் அன்பு காதலை வளர்த்துனுட்டோம், அவர் தன்னடையே நம்முடைய பக்தியை வளர்க்கிறார். ருச்சியை நாம முதல்ல காட்டணும். அவனிடத்துல ஒரு ஈடுபாடு, சுவை, அவன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற முதலடியை நம்ம எடுத்து வைத்தோம்னால் தன்னடையே அந்த சுவையை பெருமாள் நன்னா வளர்த்து விடுகிறார். அதுவே முற்றி முற்றித்தான் பக்தி ஆகிறது. பரிவ்ராட்டு யோகயுக்தச்ச, அப்ப யோகயுக்தன் பக்தி யோக நிஷ்டன், அவனும் உயர்ந்த கதி அடைகிறான். ரணேச்ச அபிமுகோ ஹதஹ. அடுத்தது சந்தேகம் வரும், யுத்த ரங்கத்திலே யார் கையில் பிடித்த வாள் நழுவாமல் தம்பா முன்னாடி போய் சண்டை போட்டிருக்காரோ, எதிராளியினிடத்தில் ஆயுதம் இல்லாவிடில் யார் அவனை துன்புறுத்த மாட்டானோ, இவனும் மோட்சத்துக்கு போறார். நமக்கு சந்தேகம், சண்டை போட்டா எப்படி சுவாமி உயர்கதி அடைவார்? சண்டை போட்டா பிராணம் தானே போகும், இல்ல சொர்க்கத்துக்கு வேணா போலாம், எப்படி உயர்ந்த கதி அடைவார்னு சொன்னால் இதுக்கு பதில் தெரிஞ்சு கொடுத்தோம்னா, கண்ணனே அர்ஜுனனை சண்டை போட தூண்டினாருங்கிற ஒரு $1 மில்லியன் கொஸ்டின், அதுக்கும் சேர்த்தே நமக்கு பதில் கிடைச்சிடும். பல பேர் என்ன சொல்லலாம், கீதா சாஸ்திரம்ங்கிறது சண்டை சாஸ்திரம், வேணும்னு தூண்டி விட்டது. அகிம்சைய போதிக்க வேண்டிய கண்ணன் போய் கீதையினாலே அர்ஜுனனை சண்டை போடு சண்டை போடுன்னு தூண்டிருக்காரே, இது நியாயமா? அப்ப இத போய் ஒரு அஹிம்சா சாஸ்திரம்னு சொல்லலாமா? ஹிம்சையை தூண்டுகிற இன்னொருத்தர துன்புறுத்துறதுக்குன்னா இந்த சாஸ்திரம். அதனால கீதையை பிரமாணமாவே எடுத்துக்க கூடாது. கண்ணன் சொன்னது ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அஹிம்சை தான் தர்மம், அஹிம்சை வழிதான் போக வேண்டும். இவர் ஹிம்சிக்க சொன்னார் என்று அறியாதவர்கள் பலர் பேசலாம். ஆனால் உண்மை யாதெனில், எங்கு ஹிம்சிக்க வேணுமோ அங்கு ஹிம்சிக்குத்தான் தீர வேண்டும். அஹிம்சை ரொம்ப சிறந்த தர்மம் தான். அதுக்குன்னு ஆபரேஷன் தியேட்டர்ல டாக்டர் கத்தி எடுத்துட்டு அஹிம்சா பரமோ தர்மஹான்னுட்டு கத்திய கீழே வச்சுட்டு போயிட்டா அப்ப அடிபட்டவன் கதி என்ன ஆகும்? இப்போ ஒருத்தனுக்கு கையில ரணம், கால்ல ரணம், மண்டை பொளந்து போயிருக்கு, உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும். ஆபரேஷன் தியேட்டர்ல பெட்ல போட்டாச்சு. கத்திய டாக்டர் எடுத்தார். கத்திய வைக்க போறச்சே தோணித்து, அஹிம்சா பரமோ தர்மஹ, அஹிம்சதானே மிகச்சிறந்த தர்மம், நான் இந்த கத்திய வச்சு கிழிச்சா அது ஹிம்சையாச்சே, அதனால கூடாது. கத்திய கீழே வச்சுட்டு நடைய கட்டுட்டார். என்ன ஆகும்? அவர் ஏற்கனவே இப்ப அவருக்கு அனஸ்தீஷியா கொடுத்திருக்காளோ இல்லையோ, அந்த மயக்கம் தெளிஞ்சு எழுந்த உடனே நேர டாக்டர்கிட்ட போவார். காலில் விழுந்து வணங்கி, நான் என்ன தப்பு பண்ணேன், என்னை ஏன் வெட்டாத விட்டுட்டீர் என்ன அவர் கேட்கிறாரோ இல்லையோ. அப்ப டாக்டர் சொன்னார், அஹிம்சா பரமோ தர்மஹா. கேட்டுப்பறாவர், சாமி இதுவா அஹிம்சை, இத போய் வெட்டாம இருந்தா தான் தப்பா போடும், என்னை வெட்டினாத்தான் எனக்கு உடம்பே சரியா போகும். அப்ப எங்கு வெட்ட வேணுமோ அங்க வெட்டித்தான் தீர வேண்டும். இந்த இடத்தில் துரியோதனிடத்துல அரசு போய்விட்டதென்னால் பிற்பாடு மக்களின் கதி என்ன? மேலும் க்ஷத்திரியன் தன் சண்டையை போடாமல் போய்விட்டால் அப்புறம் அவனுக்கு கதிக்கு ஏது வழி? தர்மியாதி யுத்தாச்ரேயா க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. தர்மமான யுத்தம், தர்ம யுத்தம். தர்ம யுத்தத்துக்கு மேலே க்ஷத்திரியனுக்கு மேலுலகத்துக்கு போவதற்கு வேறு வழி கிடையாது. அப்ப இந்த இடத்துல யுத்தம் பண்ணு, யார் ஒருத்தன் யுத்தம் பண்ண வேண்டியவனோ அவன் வீரமா யுத்தத்தை பண்ணா அவனுக்கும் உயர்கத்தின்னு ஏன் சொல்றாருன்னா, இந்த யுத்தம் செய்தலே அவனுக்கு கர்மயோகமாகிறது. அது வெறும் சண்டையாறதில்லை. எப்ப தர்ம யுத்தம் பண்ணிருக்கானோ அதுவும் இந்த யுத்தத்தில் பயனில் விருப்பம் இல்லாமல், இந்த யுத்தத்தை நான் புரிந்தேங்கிற எண்ணம் இல்லாமல், இந்த யுத்தம் என்னுடைய கர்மாங்கிற எண்ணம் இல்லாமல் ஒருத்தன் போர் புரிந்திருந்தால் அது கர்மயோகமாகிறது. கர்மயோகம் தன்னடையே நீடித்து நீடித்து பக்தி யோகத்துல கொண்டு போய் விட்டுடுறது. பக்தி யோகம் முக்தியை பெற்றுக் கொடுக்கும். ஆக சண்டையிட்டாலும் பக்தி யோகத்துல போய் சேரலாம். ஆனா எந்தெந்த கிளாசஸ், எந்தெந்த கண்டிஷனோட அந்த சண்டை போடணுங்கிறது முக்கியம். ராஜ்யத்தை ஜெயிக்கணும், ஓஹோன்னு சுகத்தை அனுபவிக்கணுங்கிறதுக்காக சண்டை போட்டா அது கர்மயோகம் ஆகாது. பலத்தை துறந்து சண்டையிட்டான் என்னால் அது கர்மயோகமாகிறது. அப்ப ரெண்டு பேருக்கு சொல்லிட்டார். ஒன்னு பரிவ்ராட் யோக யுக்தஸ்ய, யார் யோகியோ பக்தி யோக நிட்டனோ முக்தி அடைகிறான். ரணேச்ச அபிமுகோ ஹதஹ, யார் நன்கு யுத்த பூமியில் எதிர்த்து சென்று போர் புரிந்தானோ அவனும் சூரியனை காட்டிலும் உயர்ந்த கதி அடைகிறான். இத்தோடே இரட்டையர்களை பத்தின பேச்சு முடிஞ்சு போச்சு. இனிமே மூன்று மூன்றா பார்க்க போறோம்.